தனது பதவியை தக்க வைப்பதற்கே தொடர்ந்து போரை நடத்துகிறார் நெதன்யாகு. இஸ்ரேல் ஊடகம் நடத்திய கருத்து கணிப்பில் அம்பலம். காசாவில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் நடத்தி வரும் இனப்படுகொலைக்கு இதுவரை முப்பதாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். ஒரு லட்சம் பேர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த அத்தனை அட்டூழியங்களும் நெதன்யாகு என்ற ஒரு நபரின் பதவிக்காகவே நடைபெறுவதாக இஸ்ரேல் மக்களே கருத்து தெரிவித்துள்ளனர். இஸ்ரேலின் சேனல் பதிமூன்று நடத்திய கருத்து கணிப்பில் வெளியான தகவல்களை பார்க்கலாம். தனது பதவியை தக்க வைப்பதற்காகவே பெஞ்சமின் நெதன்யாகு சண்டை நிறுத்தம் செய்யாமல் தொடர்ந்து போரை நடத்துகிறார் என ஐம்பத்தி மூன்று சதவிகித இஸ்ரேலியர்கள் தெரிவித்துள்ளனர். காசா போரில் முழு வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அவர் தொடர்ந்து போரை நடத்துவதாக முப்பத்தி ஐந்து சதவீதம் இஸ்ரேலியர்கள் தெரிவித்துள்ளனர். நெதன்யாகு மீண்டும் பிரதமராக வேண்டும் என பதினைந்து சதவீதம் பேர் மட்டுமே ஆதரவு தெரிவித்துள்ளனர். எதிர்க்கட்சித் தலைவர் பென்னி கன்ஸ் பிரதமராக வேண்டும் என இருபத்தி மூன்று சதவீதம் பேர் கருத்து தெரிவித்துள்ளனர். அக்டோபர் ஏழு தாக்குதல் நெதன்யாகுவின் நிர்வாக சீர்கேட்டால் நடந்தது என பெரும்பாலான இஸ்ரேலியர்கள் நம்புகின்றனர். ஆனால் அவர் இதுவரை அதற்கு பொறுப்பேற்கவில்லை. இதனால் தனது தோல்வியை மறைக்கவே அவர் காசா மீது தீவிர போரை நடத்தி வருவதாக இஸ்ரேலியர்கள் நம்புகின்றனர். தற்போது அரபு நாடுகள் இஸ்ரேல் பிரதமராக பென்னி கன்ஸ் வர வேண்டும் என விரும்புவதால் அமெரிக்காவும் அதற்கு தலையசைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச நீதிமன்றத்தில் நெதன்யாகுவிற்கு எதிரான குற்றங்கள் விசாரிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.